ஊடகவியலாளர்ன்ற பேர்ல, பத்திரிகைக்காரன்ற பேர்ல வந்து உட்காந்துட்டு திமுகவுக்கு சொம்படிச்சா எதிரில் இருக்கவங்க கிண்டல் பண்ணதான் செய்வான். திமுகவின் அழிவடி நான் திமுகவோட சொம்புன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்ப நீ என்ன பண்ணு, திமுக கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டு திமுக பேச்சாளர் பேசிட்டு போய் இருநூறு பேரை கூட்டு வந்து ஒரு கட்சிக்காரர் அடிக்கிறேன்னா அப்ப அவன் நாளைக்கு இருநூறு பேரை கூட்டு வந்து உன்னை அடிச்சானா என்ன பண்ணுவேன்? ஒரே ஒரு விஷயம் தான், உனக்கு பேசி அவன் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல வக்கல்னா நீ தான் விவாதத்துல வந்து கலந்துக்காத. அடியால கூட்டு வந்து அடிக்கிற யார் வந்து அடியால கூட்டு வந்து அடிப்பான்? ரவுடி தானே செய்வான். நீ ரவுடி வேலையை தானே செய்யற. senthil vel எப்படி பத்திரிகையாளர் ஆவான்? அவன் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற சொம்பு அவன். அப்ப திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற சொம்பு திமுக சொம்புன்னு தானே சொல்லி அவன் கிண்டல் பண்ணுவான். நீ பத்திரிகைக்கார மாதிரி இன்னைக்கு நடந்துகிட்ட. உங்களுக்காக கூட நீங்க வந்து பேச மாட்டீங்க அப்படின்னா, இல்ல உங்களை நம்பி பணம் ஐநூறு கோடி ரூபா கொடுத்து படம் போட்டவருக்காக கூட நீங்க பேச மாட்டீங்கன்னா நாளைக்கு மக்கள் பிரச்சனை நீங்க எப்படி ஐயா பேசுவீங்க? விஜய் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு, விஜய் எப்படி அட்டாக் பண்றாரு, விஜயோட ஃபோர்ஸ் என்ன, விஜய் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாங்குவாரா? உங்களுக்கு அந்த தைரியம் இல்லைன்னா நீங்க ஏன் அரசியலுக்கு வரீங்கன்னு நான் கேட்கறேன். இதே மெத்தட விஜய் என்ன ஒரு மாசம் ஃபாலோ பண்ணானா எலெக்ஷன்ல நிக்கவே முடியாது, காணாம போயிருவாரு. அவரே நிக்கலாமா வேணாமான்ற முடிவு மறுசீலனை மறுபரிசீலனை பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துருவாரு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் K S M Karthikeyan Nadar sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எப்பவுமே காங்கிரஸ் சொல்லுவீங்க, சூடு சொரண வெக்கங்கெட்ட கட்சி அப்படின்ட்டு. ஆனால் ஒவ்வொரு டைமுமே வந்து அது வந்து நம்ம நிரூபணமாகிட்டே வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக parasakthi படத்தை பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் சிஎம்மாக காட்டினாங்க, யார் அங்கே பிஎம் ஹெட்டில் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம். ஏன் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து? அப்போ கூட செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டால் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்களாம் கேட்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுறது. ஏன் இந்த அளவுக்கு தாழ்ந்து அடிமைத்தனமாக இருக்காங்க?
நான் வந்து பல இடங்கள்ல இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்கேன். திமுகவினுடைய ஒட்டுண்ணியாவே வந்து காங்கிரஸ் வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க, மாறிட்டாங்க, மாறிக்கிட்டு இருக்காங்களா, மாறிட்டாங்க. இன்னைக்கு திமுக விட்டாச்சுன்னா காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் வேற வழியே இல்லைன்ற அளவுக்கு காங்கிரஸ் வந்து தேஞ்சி இன்னைக்கு கட்டெரும்பாகி போச்சு. ஏன்னா வந்து உங்களால் வந்து தனிப்பட்ட முறையில் எங் ஒரு கட்சியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் நிப்பாட்டி சந்திக்கக்கூடிய தைரியத்தை வந்து காங்கிரஸ் வந்து முற்றிலுமாக இழந்துருச்சு. நீங்கள் வந்து எப்படி நீங்கள் எலெக்ஷனை சந்திப்பீங்க?
ம்
யாரு கூடயா ஒருத்தர் கூட அண்டி பிழைக்க வேண்டிய சூழ்நிலை யார் இருக்கா? காங்கிரஸ் இருக்குது. இன்னைக்கு அதிமுக கூட போக முடியாது, ஏன்னா அங்கே பாஜக இருக்காங்க. மாநில லெவலில் இரண்டு பெரிய கட்சியாக இன்னைக்கு காங்கிரஸும் பாஜக, அதனால அங்கே வந்து உங்களுக்கு போக முடியாது. அந்த கேட் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து க்ளோஸ்டு. தவெக கூட போகலாமா வேணாமான்னு சொல்லி கட்சிக்குள்ளே ஏற்கனவே இரண்டு பேர் போகணுன்னு ஒரு குரூப் சொல்லுது, போக வேணான்னு ஒரு குரூப் சொல்லுது. இப்போ தவெக மாதிரி ஒரு புதிய கட்சிகள் உள்ள தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு பேச்சுக்கு மூணாவது தனியாக வர வராங்க, இல்லை ஒரு நாலாவது தனியாக கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, அங்கே வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். இன்னைக்கு காங்கிரஸில் வந்து நாளைய தலைமுறை அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து மிக குறைவாக இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து அதிமுகவில் வந்து ஒரு பே இள இளம் பே பேச்சாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஓ!
இப்போ அந்த மாதிரியோ இல்லை டிஎம் dmk ல இருக்க இளம் பேச்சாளர்கள் மாதிரியோ, இன்றைக்கி பிரசன்னா மாதிரியோ, இங்கே இருக்கக்கூடியவங்க மாதிரியோ அங்கே வந்து ஆள் கிடையாது.
எல்லாம் வயசான ஆட்களா?
இளம் வயசுல ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆளுங்க யாருமே, எல்லாமே வயசானவங்க. எல்லாமே ஆவரேஜாக வயசு பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க எங்கே இருக்காங்க? காங்கிரஸ்.
ம்.
அப்போ காங்கிரஸ்ன்றது இளையோருக்கான கட்சியாக இல்லாமல் முயற்சி. இதுவே வந்து காங்கிரஸோட வீழ்ச்சிக்கு ஒரு காரணம். இதை வந்து அவங்க பரிசீலனையே பண்ண மாட்டாங்க. இதை தான் வந்து நான் நான் கடந்த ஆறு மாத காலமாக பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறத வச்சு நம்ம சொல்கிறோம். காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் தேஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதனால தான் வந்து திமுக வந்து காங்கிரஸுக்கு நாங்கள் சீட்டை குறைச்சி கொடுப்போம்னு சொல்கிறதுக்கான ஒரு காரணமும் அதான்.
ஓ!
ஏன்னா தமிழக மக்களுக்கான அடிப்படையில் எந்த ஒரு போராட்டத்தையும் நீங்கள் முன்னாடி எடுக்க மாட்டீங்க. தமிழக மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசவே மாட்டீங்க. தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லாத மாதிரியும் எல்லாரும் சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரியுமே காங்கிரஸ் கட்சிக்காரங்க நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு கூட்டணியில் இருக்கீங்க, நான் இல்லவே இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த கூட்டணி தர்மத்தை மதிங்க, ஓகே, எல்லாம் கரெக்டாக. ஆனால் மக்கள் பிரச்சனைன்னு ஒரு ஒன்று வரும்பொழுது அந்த மக்களுக்காக போய் நீங்கள் நிற்கணுமா இல்லையா? அந்த மக்களுக்காக போய் பேசணுமா இல்லையா?
ம்.
ஒன்றும் இல்லை, ஆசிரியர்கள் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அந்த ஆசிரியர்கள் பிரச்சனையில் போயிட்டு குறைஞ்சபட்சம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நாங்கள் எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம். இப்போ தூய்மை பணியாளர்கள் இறங்கி போராடுறாங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நாங்கள் வந்து எங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறோம். இப்போ வேங்கைவயல் விஷயத்தை எடுத்துங்க. இப்படி எந்த விஷயத்துலையுமே வந்து முரண்பாடான, அதாவது மக்கள் விரோதம், மக்கள் விரோ மக்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது, மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இப்போ நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் பண்ண பண்ணப்படுறாங்க. இங்கே வந்து நம்ம கோயம்புத்தூரில் ஒரு விஷயம் நடக்குது. இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் பிரச்சனை. அடிப்படையில் சாதாரண மனிதனுக்கு அந்த பிரச்சனையில் எங்கேயுமே வந்து காங்கிரஸுடைய குரல் நம்ம பார்க்கவே இல்லை.
ம்.
காங்கிரஸினுடைய குரல் வந்து வெளியே வரவே இல்லை. அப்போ காங்கிரஸ் கட்சின்னு ஒன்று எங்கே இருக்குது, என்ன செய்யுது? மக்கள் பிரச்சனையை பேசவே மாட்டீங்க. டைரக்டாக நாங்கள் எம்எல்ஏ மட்டும்தான் ஆகணும்னா நீ என் நீ இது வரைக்கும் மக்கள் பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை என்ன பேசியிருக்க, அடிப்படையில் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்க, அந்த கேள்வி வருமா வராதா?
ம்.
எவ்வளோ வாக்குறுதிகள் திமுக கொடுத்துச்சு? குறைஞ்சபட்சமாக ஒரு கூட்டணி கட்சியா ஐயா கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நீங்கள் என்ன நிறைவேற்றிருக்கீங்க, என்ன நிறைவேற்றலை, ஏன் நிறைவேற்றாமல் இருக்கீங்க, என்ன மாதிரி சாத்தியக்கூறுகள் இல்லை, இந்த மாதிரி கேள்விகளையாவது கேட்கலாம்ல.
ம்.
கூட்டணிக்குள்ளே இருந்தால் கேள்விகள் கேட்கக்கூடாதுன்னு ஏதாவது அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு உங்கள் கூட்டணி, அதாவது அது என்ன மாதிரியான கூட்டணின்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியல. அது காங்கிரஸ் மட்டும் கிடையாது, திமுக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பெரும்பான்மையாக அதை தான் செய்கிறாங்க. சில நேரத்தில் மட்டும்தான் கம்யூனிஸ்ட் வெளியே வந்து குரல் கொடுக்குறாங்களே தவிர்த்து மற்றபடி விசிகாலாம் குரலே கொடுக்குறதே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது மக்கள் மத்தியில் காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி இருந்தால் என்ன, இல்லைன்னா என்னன்ற மனநிலைமை மக்கள் வந்துட்டாங்க.
ம்.
நாளைக்கு ஓட்டு போட போகிறது வந்து யார்? மக்கள் தானே. அப்போ காங்கிரஸ் மக்களை பொறுத்தவரை என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சியே தமிழ்நாட்டில் இல்லை, அது இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, அது எப்படினாலும் திமுக மேலே ஏறி சவாரி பண்ண போது அதுக்கு நம்ம டேரெக்டாக திமுகக்கே ஓட்டு போட்டுடலாம்.
ம்.
இன்னைக்கு திமுகவினுடைய தயவால தான் காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெறுது. இல்லைன்னா உங்களால் வெற்றி பெற முடியுமா? அப்போ நீங்கள் நில்லுங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று காட்டுங்க. நின்று உங்களால் எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு இந்த எலெக்ஷனில் ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணி அடுத்த எலெக்ஷனில் ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு கேளுங்க. உங்களை யார் வேண்டான்னா நீங்கள் அந்த ப்ரூவனுக்கே வர மாட்டீங்களே.
ம்.
இல்லை உங்கள் தலைமை, அதாவது நாட்டை ஆண்ட கட்சி, இந்தியாவை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, பல மாநிலங்கள் ஆண்ட கட்சி, அசைக்க முடியாத கட்சியான காங்கிரஸுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? அதுக்கு காரணம் யாரு? நீங்க அடுத்தவங்களை நம்பி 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 உங்களோட ஆட்சி அதிகாரத்தை இழந்துக்கிட்டே வந்துட்டீங்க. அப்புறம் திரும்ப நீங்க ஆட்சிக்கு வரணும்னா அதுக்கான உழைப்பு போடணும்ல. உங்ககிட்ட அதுக்கான உழைப்பும் இல்லை, உத்வேகமும் இல்லை, அறிவு இல்லை, அறிவு எந்த ஒரு திறனுமே இல்லையே.
நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, நமக்கு வந்து அப்படியே திமுக கூடயே நம்ம போயிடணும், திமுக அப்படி போகும்போது அப்போ உங்கள் கட்சியை ஒரு பக்கம் அழிஞ்சிக்கிட்டு தானே போகும். உங்களை நான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன், காங்கிரஸை அழிக்க வந்த கட்சி தான் திமுக. நான் இன்னைக்கு சொல்லவே இல்லை, என்னோட பழைய பேட்டிகள் நீங்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, காங்கிரஸை அழிக்கிறதுக்காக வந்த கட்சி தான் திமுக. இன்னைக்கு காங்கிரஸ் அழிச்சிட்டு திமுக ஆட்சியில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டாங்க. அது இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
ம்.
அப்போ காங்கிரஸ்காரங்களுக்கு அந்த அறிவு வரணுமா இல்லையா? அது வரவே மாட்டேங்குது. அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப காங்கிரஸே நம்பிக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள், அதாவது எங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறதே கிடையாது, நீங்கள் வரப்போகிறதே இல்லை.
அச்சோ.
அப்போ நீங்கள் திமுக ஜெயிக்கிறதா நீங்கள் போய் இப்படி உழைச்சி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இல்லை திமுக உங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்குதா? உங்களை மதிக்கிறாங்களா? உங்களோட அமைச்சரவையில் திமுக நீங்கள் இப்போ பங்கெடுத்தீங்களா இல்லையா? திமுகவுக்கு வந்து அமைச்சர் போய் கொடுத்தீங்களா இல்லையா?
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் உங்கள் அவங்களோட அமைச்சரவையில் உங்களுக்கு பங்கு கொடுத்தாங்களா?
கொடுத்தா. ம்.
இது எந்த மாதிரியான ஒரு விஷயம் நீங்களே சொல்லுங்க. எது அப்போ இந்த மாதிரி விஷயங்களை எடுக்கும்போது அவங்க ஒன்று தைரியமாக ஃபேஸ் பண்ணணும்.
நிச்சயமா.
அந்த தைரியமும் இவங்ககிட்ட கிடையாது. கட்சிக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு பிரிவு, ஆயிரத்தெட்டு தலைமைகள் இருக்கு. அப்போ இதை எதையுமே சரி பண்ணாமல் நாங்கள் எலெக்ஷன், அதாவது தேர்தலுக்கான கட்சிகள் என்றைக்குமே வந்து நிற்கவே நிற்காது. இப்போ நீங்கள் வந்து சீமான் வந்து போராடுறாரு, சீமான் வளர்ந்து வர்றாருன்னா தொடர்ந்து மக்கள் பிரச்சனை பேசுறாரு, தோக்குறாரு, தனியாக நிற்கிறாரு, மக்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்காரு.
ம்.
இன்னைக்கு அன்புமணி களத்தில் நிற்கிறாருன்னா மக்களுக்காக இறங்கி போராடுறாரு, போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க, அவங்க களத்தில் இறங்கி போராடிட்டு. அப்படி காங்கிரஸ் செய்த போராட்டம் ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் இன்னைக்கு தேமுதிக கூட ஒரு பொதுக்குழு கூட்டம்னு சொல்லி ஒன்று சூப்பராக போட்டு அழகாக பிரம்மாண்டமாக காமிச்சு எங்ககிட்ட மக்கள் எவ்வளோ சப்போர்ட் இருக்கப்பா, அதை மாதிரி தேமுதிக கூட செய்யுதுங்க. நீங்கள் என்னங்க பண்ணீங்க?
ம்.
விஜயகாந்தால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தேமுதிகவின் அடையாளமே விஜயகாந்த் தான். அவர் மறைந்ததுக்கப்புறம் எங்ககிட்ட எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு பிரேமலதா காட்டுறாங்க. அது ஒரு மாசு.
ம்.
அந்த அம்மாவை வந்து நம்ம நிச்சயமாக பாராட்டணும். அப்போ அந்த அம்மாவுக்கு இருக்கிற தைரியம் கூட காங்கிரஸ் கட்சியில் இருக்க ஒரு ஆம்பளை கூட இல்லையே. அப்போ எல்லாம் இவங்கெல்லாம் வேட்டி கட்டிட்டு நீங்கள் காங்கிரஸ் காங்கிரஸ் நீங்கள் சொல்லி என்ன புண்ணியம்?
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். நீ தேமுதிக விஜயகாந்தால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஒரு நடிகரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அந்த நடிகர் மறைந்த பிறகும் அவங்க மனைவி வந்து எடுத்து அந்த கட்சியை டேக் ஓவர் பண்றாங்க. இன்னைக்கு அந்த கட்சியை வளர்த்தெடுத்து தேமுதிகன்னு ஒன்று இல்லவே இல்லை. நாங்கள் ஏன்னா இன்னைக்கு இந்த பொதுக்குழு போட்டது எங்கேருந்துனா இந்த கூட்டத்தை கூட்டினாங்கன்னு எல்லாரும் பிரமிக்கிறாங்க.
ம்.
அத்தனை மீடியாக்களும் பேசுது, அத்தனை கட்சிகளும் ஒரு ஒரு உற்று நோக்கக்கூடிய இடத்துக்கு அந்த அம்மா அந்த கட்சியை கொண்டு வராங்கல்ல, ஒரு மீட்டிங் போடுறாங்கல்ல, அந்த திறமை கூட உங்க கட்சியில யாருக்குமே இல்லையே. அப்ப காங்கிரஸ்ன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நீ எந்த மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுன?
ம்.
யாருடைய வாழ்வாதாரத்தை பத்தி பேசுன? எந்த சாமானிய மக்களை பத்தி உனக்கு என்ன இருந்துச்சு? விலைவாசி எதையுமே இல்லையே உனக்கு. உங்களுக்கு தேவை எம்எல்ஏ பதவி, உனக்கு தேவை கட்டிங் ஒட்டிங்கிற மாதிரி நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் தான் சொல்லுவார், செல்வ பெருந்தகைக்கு தேவை கட்டிங் போட்டோமா பணத்தை பார்த்தோமா அந்த மாதிரி வந்து இருக்கும்பொழுது ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ காங்கிரஸ் வந்து அழிய தான் செய்யும். இதை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்கள் வந்து உணரணும்.
ம்.
உணர்ந்து யார் கட்சிக்கு தேவை, யார் கட்சிக்கு, அதாவது இங்கே என்ன இங்கே என்ன பிரச்சனைனா எல்லாம் வந்து பணம் இருக்கிறவனா பார்த்து பல கட்சி மா இப்படி வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரே, காங்கிரஸுக்கான ஒரிஜினல் ஸ்ட்ரக்சரே மாறுது.
மாறி போச்சு. ம்.
புரியுதா உங்களுக்கு? அதான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து யூத்துக்கான இடமே இல்லாமல் போச்சு இன்னைக்கு காங்கிரஸில். இப்போ ஏதோ ஜி கே வாசன் அவங்க கூட இருக்கும்போது, அதாவது இந்த யுவராஜ் அவங்க ஒரு சிலர்லாம் முகம் தெரிஞ்சவங்களாம் வந்துகிட்டு இருந்தாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இப்போ அவர் ஜி கே வாசன் கட்சியை விட்டு வெளியே வந்தார், சுத்தமாக காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்குன்னே தெரியல. ஜோதிமணி ஏதோ ஒரே ஒரே ஒருத்தர் காங்கிரஸில் இருக்காருன்னா ஐயா திருச்சி வேலுசாமி மட்டும்தான் இன்னைக்கு என்னுடைய உண் உண்மையான காங்கிரஸ்காரர் நான் யாரை சொல்லணும்னா ஐயா திருச்சி வேலுசாமி அவர்களை மட்டும்தான் உண்மையான காங்கிரஸ்காரராக நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அவருக்கு மட்டும்தான் இன்னைக்கு அந்த ரோஷமும் அதே உத்வேகமும் இருக்கு. டேய் நீ எங்களை அழிக்க வந்தவன்டா, நான் இல்லாமல் நீ, அதாவது அவருக்கு மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிதர்சனமான உண்மை அவருக்கு மட்டும் தான் தெரியுது. நான் இல்லைன்னா இன்னைக்கு அவருக்கு தெரியுது, நான் இல்லைன்னா இன்னைக்கு திமுக தோத்துரும், அப்போ நான் வந்து நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கணும், நம்ம யாருன்ற, அப்போ அவரை போன்றவர்களை வச்சு முன் முன்மாதிரியாக வச்சு அவர் ஒரு வழிகாட்டு குழு போடணும், இல்லை அவரை தலைவராக்கணும்.
ம்.
அப்போது நீங்கள் ஒரு ட்ரையல் இன்னைக்கு அண்ணாமலையை வச்சு பிஜேபி வந்து எவ்வளோ பெரிய ரெவல்யூஷன் பண்ணாங்க இன்னைக்கு.
ம்.
அதனால தான் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தப்படுது. அப்போ காங்கிரஸ் வந்து அது போன்ற விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு பயங்கரமாக தயங்குறாங்க. அப்போ தயங்கும் போது அரசியலில் வந்து நிலைச்சு நிற்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஓகே. அதே மாதிரி இந்த சிபிஐ விசாரணைக்காக நம்ம விஜய் அவர்கள் டெல்லி போயிருந்தார். என்ன நடந்ததுன்னு ஏதாவது தகவல்கள்?
இல்லை, எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக வந்து அவங்க சிபிஐ பொறுத்தளவு நிச்சயமாக நிறையா கிடுக்குப்பிடியான கேள்விகள் கேட்பாங்க. ஏன் வந்து நீங்கள் தாமதமாக போனீங்க, ஏன் நீங்கள் வந்து சொன்ன டைமுக்கு போகல, அவ்வளோ மக்கள் உயிர் இழந்திருக்காங்களே, நீங்கள் அதுக்கான என்ன என்ன விஷயங்கள்லாம் கேட்பாங்கன்னு எல்லாம் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அவர் வந்து நிச்சயமாக வந்து வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு கடினமான காலம் தான். நான் சொல்ல, அரசியலுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். விஜய் வந்து அரசியலில் வந்து இன்னைக்கு தான் வந்து நுழையிறார். இன்னைக்கு அரசியலில் நுழைஞ்ச சீமான் வந்து எத்தனை முறை வந்து குண்டாஸ் போடப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அரசியலில் நுழைஞ்ச சீமான் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து தனியாக நிற்கிறன்ற பேரில் இத்தனைக்கும் அவர் வந்து அந்த பெரியாரிஸ்ட்லேருந்து எல்லாம் வந்தால் வந்திருந்தாலுமே அவர் எத்தனை முறை அவர் குண்டாஸ் போடப்பட்டது, விடுதலை இதுக்கு ஆதரவாக பேசினாலும் எத்தனை முறை குண்டாஸ் போடப்பட்டு முடக்கப்பட்டாரு தெரியும்.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் இது வரைக்கும் விஜய் மேலே எந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கல.
பண்ண
இன்னைக்கு வரைக்கும் அவரை ஸ்மூத்தாக தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்மூத்னஸே அவரால் தாங்க முடியல இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
இன்னைக்கு இதே இடத்துல நிறைய பேர் சொல்கிறாங்க, ஜெயலலிதாவோ கருணாநிதியோ இருந்தால் இன்னைக்கு விஜய் வந்து ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பாங்க அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாமலே இந்த ஸ்மூத்னஸான ஹேண்டலையே அவரால் தாங்க முடியல. இத்தனைக்கு அவருக்கு ஆதரவாக மத்திய அரசும் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் ரெண்டு பேருமே ஆதரவாக பேசினாங்க.
ம்.
பாஜகலேருந்து அண்ணாமலை பேசினாரு, தமிழ்நாட்டிலேருந்து எடப்பாடி அவர்கள் பேசினார். அப்படியெல்லாம் குரல் கொடுத்தும் அதற்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நன்றி கூட பேர் பேரை சொல்லி இன்னைக்கு வந்து சட்டசபையில் வந்து தவெக ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. அப்படி இல்லாத நிலைமையில கூட விஜயை பற்றிய விவாதங்கள் வரும்போது ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது எடப்பாடியார் எந்திரிச்சு அது கவுண்டர் கொடுத்தார்.
ஆ.
அப்போ அதுக்கு ஒரு நன்றியாக சொல்லிடணும். அப்படி வந்து நன்றி எதுவுமே சொல்லவே இல்லை. அப்போ இன்னைக்கு அவருக்கு திரும்ப பிரச்சனை வரும்போது எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. உன் பிரச்சனையை நீ பார்த்துக்க தம்பி, உன் நீ யார் என்னன்றது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ இவ்வளோதான் உன்னோட கெப்பாசிட்டி, உனக்கு நன்றி சொல்லணுன்ற எண்ணம் கூட கிடையாது, அப்போ உன் பிரச்சனையை நீ டீல் பண்ணுன்னு சொல்லி எல்லாம் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இதில் வந்து மற்றபடி நம்ம பேசிக்கிறதுக்காக அரசியல்னு வந்தால் இது எல்லாம் நடக்கும்ன்றது விஜய்க்கும் தெரியும். தெரியாமல் வந்திருந்தாருன்னா தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் ஜனநாயகம் படம் முடங்கியிருக்கு. இதுக்கு வந்து நம்ம யாரை, அதாவது என் படம் முடங்கினதுக்கான காரணம் யாருன்னு யார் சொல்லணும்?
ம்.
ப்ரொடியூசர், ஆக்டர், ஆ.
ஆக்டர் யாராவது சொல்லணும். அவங்க யாருமே சொல்ல மாட்டாங்களே. இப்போ எனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இப்போ ஏன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொன்னேன், என்ன பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகணும், எத்தனை தேட்டரில் ஓடணுன்றதை முடிவு பண்ணுறது உதயநிதி.
ஆமாம்.
கரெக்டா? இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி பாதிக்கப்பட்ட நீங்கள் தானே சொல்லணும். நீங்கள் வாயே திறக்க மாட்டீங்களே. இப்போ என் பார்வையில் இன்றைக்கி வந்து திமுகவினுடைய சதி இருக்குதுன்றது என்னோட பார்வை. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசனுடைய சதி இருக்குது, அவங்க தானே வந்து அந்த சர்டிஃபிகேட் தரணும், அவங்க தானே தரல, திமுக என்ன பண்ணுன்றாங்க. நான் சொல்கிறேன், மற்ற மாநிலத்துக்கு எப்படியோ தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகணும், எத்தனை தேட்டரில் வரணும்னு முடிவு பண்ணுறது ரெட் ஜெயண்ட் தான்.
ம்.
இன்றைக்கி வந்து சினிமாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், எல்லா எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் அவங்களோட பங்கும் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை பற்றி வெளியே பேச வேண்டியது யார்?
ஒரு
உங்களுக்காக கூட நீங்கள் வந்து பேச மாட்டீங்க அப்படின்னா, இல்லை உங்களை நம்பி பணம் ஐநூறு கோடி ரூபா கொடுத்து படம் போட்டவருக்காக கூட நீங்கள் பேச மாட்டீங்கன்னா, நாளைக்கு மக்கள் பிரச்சனை நீங்கள் எப்படி ஐயா பேசுவீங்க? நம்ம விஜய்க்கு வைக்கிற சிம்பிள் கேள்வி கொஸ்டின் தான். உங்கள் பிரச்சனைக்காக உங்களை நம்பி ஒருத்தன் ஐநூறு கோடி ரூபா போட்டு படம் எடுத்திருக்கான், அவனுக்காக கூட உங்களோட குரலை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நாளைக்கு மக்கள் பிரச்சனை நீங்கள் எப்படி பேசுவீங்க?
போட்டான். ம்.
அப்போ இப்படிப்பட்டவர்களை நம்ம அரசியல் தலைவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம அவர் வைக்கக்கூடிய தா தார்மீகம் ஒரு சின்ன கேள்வி தான் வைக்கணும். நீங்கள் பேசணும். விஜய் பேசி இருபது நாள் ஆகுது.
ஆமாம்.
விஜய் பேசி அரசியலுன்றதே பேச்சு திறமை தான். அரசியல்ன்றதை நீங்கள் மக்கள்கிட்ட வந்து உங்களோட கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நான் இருக்கிறேன், இந்த பிரச்சனைக்காக பேசுகிறேன். இப்போ ஒன்றுமே இல்லை, டெய்லி வந்து ஸ்டாலின் வந்து புது புது திட்டங்களை வந்து அறிவிக்கிறார். உங்களை என்ன நேற்று ஒன்று சொன்னார், என்ன ஸ்டாலின் அது கனவு திட்டத்தையா?
ஆ, கனவு காணுங்கள்.
ஆ கனவு காலுங்க. ஒருத்தன் சொல்கிறான், ஐயா திமுக ஆட்சியை விட்டு போனாதான் எங்கள் கனவு அப்படின்றான். அப்போ அது ஏதாவது ஒன்று வந்து அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க, அதை பத்து பேர் ரசிக்கிறான்.
ம்.
அப்போ அரசியலுன்றது ஒரு திட்டங்களை அறிவிக்கிறது. என்ன எலெக்ஷனுக்கு நேரம் வந்து ரொம்ப நாள் கிடையாது. தூங்கி முழிச்சிங்கன்னா எலெக்ஷன் வந்துடும். அப்போ நீங்கள் இதே மாதிரி இருபது நாள் இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் பேசுவீங்கன்னா நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்க வேணாம்.
ஆ.
நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துருந்தாலே நீங்கள் ராஜா மாதிரி இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் தேர் எடுத்து தெருவில் விட்ட கதையா வந்துக்கிட்டு நான் இருபது நாளைக்கு ஒரு வாட்டி தான் பேசுவேன், இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் பேசுவேன்னா
எங்க சார் பேச விட்றீங்க அவரை? அதை தான் பிடிச்சி குத்து குத்து குத்தி அனுப்பிடுறீங்க.
இல் ஏங்க
எல்லாத்தையும் பாருங்க சார், சட்ட வல்லுநர்களோட வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னைய என்ன சிபிஐ வெளியே விடுவீங்களா, இல்லை பொங்கல் அங்கேயே என்னை கொண்டாட வச்சிருவீங்களா அப்படின்ட்டு.
நான் நான் திரும்பவுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், இதையெல்லாம் விட பெரிய பெரிய பிரச்சனைகளை சீமான் சந்திச்சு தான் இன்னைக்கு அரசியல் களத்தில் நிற்கிறார். அதுக்கு தான் எடுத்தவொடனே நான் உங்களுக்கு வந்து சீமானை வந்து உதாரணமாக, இதை விட பெரிய பிரச்சனைலாம் யார் சந்திச்சா?
ம். ம்.
நூறு நாள் நூற்றம்பது நாள் ஜெயிலில் இருந்திருக்காருங்க. இன்னைக்கு சமகாலத்தில் அவருக்கு ஈக்குவலான அரசியல் தலைவரை பற்றி பேசுகிறேன். நான் ஒம்பது வருஷம் சிறையில் இருந்த பெருந்தலைவர் காமராஜரையோ இல்லை செக்கிழுத்த வ உ சி சிதம்பரனாரையோ அவங்களெல்லாம் வந்து இவருக்கு உதாரணமாக நான் சொல்லவே இல்லை. சமகால அரசியல் தலைவர் எப்போ அவரும் உன்னை போல ஒரு டேரக்டராக இருந்து அரசியலுக்கு வந்தவர்ப்பா, எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருக்காரு, பேசுனாரா இல்லையா?
ம்.
தன் கருத்தை வெளியே சொன்னாரா இல்லையா? தைரியமா சொன்னார்ல. அப்போ உங்களுக்கு அந்த தைரியம் இல்லைன்னா நீங்க ஏன் அரசியலுக்கு வரீங்கன்னு நான் கேட்குறேன். சரி தப்புன்றது அப்புறங்க. இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூல விஜயோட படம் என்னது திமுக காரணம், நான் அதை தைரியமா சொல்றேன்ல. அப்போ நீ வந்து சொல்லணும்ல.
ம்.
இப்போ எனக்கு ஒரு பார்வை இருக்குது, அது சரியாக இருக்கலாம் தப்பாக இருக்கலாம், அதை பார்க்குறவங்க ஜட்ஜ் பண்ணிக்கிட்டோம், அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. இது என்னோட பார்வை. தமிழ்நாட்டில் இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது வந்து திமுக கையில் தான் இருக்குது, ரெட்ஜெயின் கையில் தான் இருக்குது, உதயநிதி தான் இங்கே டான்.
ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவு அவர் தான் டான். அதை ஏற்றுக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் நினச்சா எந்த படம்னாலும் ரிலீஸ் ஆயிரும். parasakthi யை கொண்டு வந்துட்டாங்களா, அறுபத்தஞ்சு கட் பண்ணாங்கன்னா ஓகே கொண்டு வந்துட்டாங்க, கண்டு கொண்டு வந்துட்டாங்கல்ல, இவங்களும் கட்டுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா, அப்படி இருந்து ஏன் படம் வரல?
ம்.
அப்போ அங்கே யார் ரோல் ப்ளே பண்ணுறா, அப்போ அங்கே யாரோட வேலை இருக்குன்றது இருக்குல்ல. அப்போ ஒன்று ஒன்றை போட்டு முதலீடு பண்ணவனோட படத்துக்காக நீ பேச மாட்டேன்னா நீ யாருக்காக பேச போகிற? நாளைக்கு மக்கள் பிரச்சனை எப்படி பேசுவ?
ம்.
இருபது நாளைக்கு ஒரு வாட்டி தான் அரசியல் பேசுவோம்னா அரசியல் இருபது நாளைக்கு ஒரு வாட்டி பேசுகிற விஷயம் இல்லையே.
ம்.
அரசியல் இருபது நாளைக்கு ஒரு வாட்டி பேசுகிற விஷயம் இல்லையே. மக்களுக்கு வந்து எங்க நிமிடந்தோறும் பிரச்சனை வந்துகிட்டு இருக்குங்க.
டெய்லியும்.
நீங்கள் நாளைக்கு சிஎம் ஆகிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து நிமிஷத்துக்கு ஒரு பிரச்சனை வரும், மாவட்டத்துக்கு ஒரு பிரச்சனை வரும், தொகுதியில் ஒரு பிரச்சனை வரும், என்ன சுருக்கிக்கிட்டே போனால் ஏரியா வைஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பிரச்சனை வரும். நீங்கள் மக்கள் ஒவ்வொருத்தரும் சந்திக்கும் போதும் வீட்டு வீட்டுக்கு ஒரு பிரச்சனை சொல்லுவான். எனக்கு பட்டா இல்லைன்னுவான், எனக்கு குடிநீர் பிரச்சனை இருக்குன்னுவான், எனக்கு வே அரசு வேலையில் வாய்ப்பு கிடைக்கலன்னுவான், என் பையன் டாக்டர் படிக்கிறது, இப்படி வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லணும்.
ம்.
நீங்கள் மக்கள் பிரச்சனை அப்படி எப்படி லிஸ்ட் அவுட் பண்ணி உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கே இத்தனை பேர் தேவைப்பட்டா அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களுடைய பிரச்சனை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுவீங்க? அப்போ மக்கள் எதை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? என்ன சொல்லி நீங்கள், அதாவது உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் வந்து உங்களை நடிகராக பார்த்தாங்க, நீங்கள் நீங்கள் அரசியல் கட்சி தலைவராக வந்துட்டீங்க. நீங்கள் பார்க்குறாங்க மக்கள், நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, உங்களோட டெம்பர்மெண்ட் செக் பண்ணப்படுது, உங்களோட ஸ்டெபிலிட்டி செக் பண்ணப்படுது, நீங்கள் எவ்வளோ டெம்பராக இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய தைரியசாலின்னு மக்கள் பார்க்குறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் விடயம் இது.
ம்.
விஜய் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார், விஜய் எப்படி அட்டாக் பண்ணுறாரு, விஜயோட ஃபோர்ஸ் என்ன, விஜய் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்குவாரா? நாளைக்கு இதை விட வேற வேற பிரச்சனை வரலாங்க. எவ்வளோ பிரச்சனைனாலும் என்னென்ன எந்த மாதிரி பிரச்சனைன்றது எந்த ரூபத்தினாலும் வரும். அதை விஜய் எப்படி எதிர்கொள்ள போறான்னு மக்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நீங்கள் மாற்றுன்னு வந்துட்டீங்களா, மாற்றுன்னு வந்த இப்போ எடப்பாடி எவ்வளோ பிரச்சனை வந்துச்சிங்க?
ம். ஆமா.
இந்த எடப்பாடி நாள்தோறும் திசை திசையா திசைக்கு எட்டு திசையிலேருந்து எண்பத்தி ரெண்டு பிரச்சனை வருது, சந்திக்கிறாருல்ல.
ம்.
அவர் என்ன, நான் அப்போ நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சிஎம் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரா ஜெயலலிதா இருக்கிறது? நினைக்கவே இல்லைல்ல. ஆனதுக்கப்புறம் சமாளிக்கிறாருல்ல, அதை ஃபார்வர்ட் பண்ணி இன்னைக்கு கட்சியோட பொதுச் செயலர் ஆகிட்டாரு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய பொது எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. இன்னைக்கு கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அவர் சந்திக்கிறாருல.
ம்.
அப்போ நீங்களும் ஒரு முதலமைச்சர் மெட்டீரியல்னா அந்த கேப்பபிலிட்டியை மக்கள் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் நீங்கள் ஸ்டாலினுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் மாற்றுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சீமானுக்கும் மாற்றுன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த மூணு பேரோட உங்களோட டெம்பர்மெண்ட் என்னன்னு பார்ப்பாங்களா இல்லையா?
நிச்சயமா.
கேப்பபிலிட்டி என்னன்னு பார்ப்பாங்களா இல்லையா? அந்த கேப்பபிலிட்டியில் நீங்கள் இருபது நாளைக்கு ஒரு வாட்டி தானேங்க பேசுறீங்க. அப்போ இந்த உங்களை உங்களை மக்கள் எப்படி எடை போடுவாங்க?
நிச்சயமா.
ரசி இப்போ இதில் என்னன்னா எந்த அளவுக்கு கிராஃப் விஜய்க்கு வளருதோ, இருபது நாள் இருபது நாள் அவர் பேசும்போது கிராஃப் வளருது, திரும்ப அப்படியே கிராஃப் குறைஞ்சி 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 ஜீரோக்கு வந்துடுது, திரும்ப பேசும்போது வளருது, திரும்ப இறங்குது. இப்படி இது எலெக்ஷன் கிடையாதுல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல மக்களுக்கு. நீங்கள் மக்களுக்கு விஜய் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தந்துக்கிட்டு இருக்காரு, அது புரிய மாட்டேங்குது. இப்படியே நீடிச்சுதுன்னா மக்களுக்கு வந்து விஜய் மேலே வெறுப்பு வந்துடும், மாற்றுன்னு அவரை நினைக்க மாட்டாங்க.
நிச்சயமா சார்.
எலெக்ஷன் வந்து நாலு முனை போட்டியாக போ திரும்ப வந்து வந்துடும், ரெண்டு முனை போட்டி மூணு முனை போட்டிக்கு வந்துடும். இதே மெத்தடை விஜய் இன்னும் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணான்னா எலெக்ஷனில் நிற்கவே முடியாது, காணாமல் போயிடுவார். அவரே நிற்கலாமா வேணாமான்ற முடிவை மறுசீலனை மறுபரிசீலனை பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடுவார்.
ம்.
ஏன்னா உங்கள் பிரச்சனையும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு அப்படித்தானே நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், நிச்சயம்.
அப்புறம் நீங்கள் எப்படி மக்கள் பிரச்சனையை பார்ப்பீங்க?
மக்கள் பிரச்சனைகள் பார்க்கறது. ஆமாம் சார்.
உங்கள் பிரச்சனையை உங்களால், இது வந்து விஜய் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம் கிடையாது. அவர் வந்து பேசணும். ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை கடந்து வரணும். நீங்கள் எல்லாருமே அவரை கிண்டல் பண்ணுறாங்க.
ம்.
அவர் பத்து மணிக்காவது முடிச்சு வருவாரா, எட்டு மணிக்காவது வருவாரா? இந்த எலெக்ஷன் நேரத்துலயாவது அஞ்சு நாள் வந்து பிரச்சாரம் பண்ண சொல்லுங்க, ஒரு நாளைக்கு மூணு தொகுதியை பார்க்க சொல்லுங்க. அது நீங்கள் கேலி கிண்டலாக இருந்தால் கூட அது நிதர்சனமான உண்மை. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கவர் பண்ணி ஆகணும்.
ம்.
ஒரு ஷெடியூல் பிளான் போடணும். நீங்கள் எப்படி பண்ண போறீங்க? அப்போ தேர்தல்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எனக்கு உங்களை நீங்கள் முதல்ல உங்களுடைய கனவு பெருசாக இருக்குது, ஆனால் உங்களுடைய உழைப்பு அதுக்கேற்ற மாதிரி உழைப்பு இல்லையே. அப்போ இதை யாராவது ஒருத்தர் சொல்லி தானே ஆகணும். இதுதான் புரிஞ்சு நடந்துக்கிட்டா விஜய்க்கு நல்லது. ஏற்கனவே அவர் ரொம்ப காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே காவா காலதாமதம் பண்ணாரா அது எலெக்ஷன் வரைக்கும்லாம் காத்திருக்க வேணாம். அடுத்த மாதம் விஜய் காணாம போயிடுவார்.
Okay sir. Sir அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது தமிழ்நாட்டில் வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணணும்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ட்டு. சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ரெட் ஜெயின் போட்டு தான் parasakthi எடுக்கப்பட்டுச்சு. இப்போ என்ன சார் எல்லாம் காற்று ஓட்டுறது காற்று ஓட்டிக்கிட்டு இருக்காங்களாமா எல்லாருமே?
இல்லை, படம் அந்த அளவுக்கு நல் மக்கள் கருத்து படம் அந்த அளவுக்கு நல்லான்றாங்க. விஜய் கார்த்தி சிவ மூணு மூணு ஹீரோ போட்டு படம் எடுத்திருக்காங்க. நிச்சயமாக எந்த படமும் காம்படிஷனுக்கு வரல. படம் வந்து பிச்சுக்கிட்டு போகணும்.
சொன்ன மாதிரி காம்படிஷன் வராத போதே இந்த அடி வாங்கியிருக்காங்க.
இல்லை, படம் வந்து பிச்சுக்கிட்டு போகணும். படம் அந்த அளவுக்கு போகலன்றாங்க. அது எதனால போகலன்றது தெரியாது. விஜய் உதயநிதி பணம் தானே போடுவார். இது வந்து படம் சரியாக போகலன்னா டேரக்டரையும் ப்ரொடியூசரை கேட்க முடியாது, டேரக்டரை கேட்க வேண்டியது.
ம்.
படம் அந்த அளவுக்கு சரியாக போகலன்றாங்க. இன்னொன்று, காங்கிரஸ் ரொம்ப அடித்து காலி பண்ணியிருக்கதா அதில் நிறைய தகவல் வருதுன்னு நான் படத்தை வந்து பார்க்கல. படத்தை பார்த்தவங்க சொல்கிறாங்க ரொம்ப கடுமையான. இதை தான் நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்கிறோம். காங்கிரஸ் அழிக்கிறதுக்கான அந்த கட்சி திமுகன்றது நம்ம சொல்கிறோம். இந்த படத்தை பார்த்தாவது காங்கிரஸ்காரங்க புரிஞ்சுட்டு கொஞ்சம் சூடு சொரணையோடு இருந்தாங்கன்னா நல்லா இருக்குன்றதா நம்மளுடைய தார்மீகமான கருத்து.
சார் கடைசி ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் நிறைய விவாதத்தில் கலந்துருக்கீங்க ஓகேங்களா? அந்த இடத்துல மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்லை இல்லை நீங்கள் இதை ஏன் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. அதாவது சிம்பிளாக ஒரே ஒரு விஷயங்க. இப்போது அன்னைக்கு நடந்த மக்கள் மன்றத்தில் வந்து பாஜகவோட மாநில இளைஞர் தலைவர் எஸ் ஜே சூர்யா வந்து தாக்கப்பட்டிருக்காரு. நான் சிம்பிளாக ஒன்றேன்னு சொல்கிறேனே, இன்றைக்கி நம்ம வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டீங்க.
ம்.
திமுகவோட ப்ளஸ் சொல்கிறோம், ஏடிஎம்கேவோட ப்ளஸ் சொல்கிறோம், தாவேக்காவோட ப்ளஸ் சொல்கிறோம். நான் வந்து ஒரு எந்த க அரசியல் கட்சியும் சாராதவன், என்னுடைய அரசியல் நிலைப்பாடை நான் எடுத்து வைக்கிறேன். அப்போ இன்றைக்கி senthil vel வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாரு, தன்னை வந்து பத்திரிகையாளர்னு அடையாளப்படுத்திக்கிறார். அவர் அவரெல்லாம் வந்து தயவு செஞ்சு திமுகவினுடைய ஊடகவியலாளர் ஏதோ ஒரு அணியில் போய் சேர்ந்துடணும். ஏதோ ஒரு அணியில் போய் சேர்ந்துட்டு திமுகவுக்காக பேசுகிறேன், தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க கொள்கை இருக்குங்க. திமுக பிடிச்சா திமுகவுக்கு போ, அதிமுக பிடிச்சா அதிமுக. அதை விட்டு ஊடகவியலாளர்ன்ற பேரில் பத்திரிகைக்காரன்ற பேரில் வந்து உட்காந்துட்டு திமுகவுக்கு சொம்படிச்சா எதிரில் இருக்கவங்க கிண்டல் பண்ண தான் செய்வோம்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா என்ன மாதிரி கேள்வி கேட்கணும்? எல்லா விதமான கேள்வியும் நீங்கள் என்ன கேட்குறீங்க. நீங்கள் ஒரு விதமாக ஒரு ஒன் சைடாக போனீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
முத்திரை குத்த தான் செய்வாங்க.
ம்.
முத்திரை குத்துனா அப்போ நீங்கள் ஏற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து அதை அதை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க காலங்காலமாக. திமுகவின் அழிவரடி, நான் திமுகவோட சொம்புன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்போ நீ என்ன பண்ணு, திமுக கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டு திமுக பேச்சாளர் பேசிட்டு போய் அதில் உனக்கு என்ன தயக்கம் இருக்குது?
ம்.
இப்போ நம்ம செந்தில் வேலை கேட்க வேண்டிய கேள்வி என்ன, நீ திமுகவில் போய் உட்காந்து திமுக பேச்சாளராக பேசிட்டு போக வேண்டியதானப்பா, உனக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்குது? அதை விட்டுட்டு ஒரு இரநூறு பேரை கூப்பிட்டு வந்து இப்போ ஒரு பத்திரிகை ஒரு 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 கட்சிக்காரரை அடிக்கிறேன்னா அப்போ அவன் நாளைக்கு இரநூறு பேரை கூட்டு வந்து உன்னை அடிச்சானா என்ன பண்ணுவேன்? இதில் வேற நீலிக்கு நீர் வேற போய் உட்காந்து அடிக்கிற, ஐயோ என்னை பார்த்தீங்களா, நான் வந்து சூர்யா கிட்ட போய் கேட்டேன் அப்படி பண்ணிட்டாரு.
ஆ.
அதாவது நான் என்ன சொல்ல, ஒரே ஒரு விஷயம் தான், உனக்கு பேசி அவன் கேட்குற கேள்வி பதில் சொல்ல வக்கல்னா நீ தான் விவாதத்தில் வந்து கலந்துக்காத, விவாதத்தில் வந்து கலந்துக்காத.
ம்.
ஏன் வந்து கலந்துக்கிற? நாலு பேர் கேள்வி கேட்க தான் மக்கள் பிரச்சனையா? அவன் திமுகவால் கஷ்டப்பட்டிருப்பான், திமுகவால் அனுபவிச்சிருப்பான், ஒருத்தன் பாஜகவால் கஷ்டப்பட்டிருப்பான், பாஜகவால் கஷ்டப்பட்டவன் பாஜக காரன் வந்து பேசும்போது பே கேட்க தான் செய்வான், திமுகவில் கஷ்டப்பட்டவன் திமுக வந்து பேசும்போது கேட்க தான் செய்வான்.
ம்.
இதெல்லாம் நீ சகிப்புத்தன்மையோட பதில் சொல்ல கடமைப்படணும். அந்த சகிப்புத்தன்மை இல்லாதவன மேடை ஏற்றவே கூடாது. நான் வந்து பொதுவாகவே ஊடகத்தில் இல்லைன்னு சொல்ல, இது செந்தில் வேலை போன்றவங்கள இது மாதிரி ஊடகத்தில் கலந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு ரவுடியை விட மோசமாக நடந்துக்கிறார்.
Sir okay sir. இன்னொரு
எங்க ஆளை கூட்டு வந்து அடிக்கிறது எந்த வகையான நியாயங்க?
சார் ஒரு கேள்வி, இன்னொரு கேள்வி எழுதுது சார். எப்பவுமே இந்த மக்கள் மன்றம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறாங்க ஓகேங்களா? அது ஏன் சார் மக்களை கூட்டிகிட்டு வந்து வச்சு நடத்தணுன்ற சுச்சுவேஷன்? நீங்கள் எப்படியும் வீடியோவில் தான் போட போகிறீங்க, என்ன மீறி போனால் ஒரு நூறு பேர்த்த கூட்டு வர போகிறீங்களா? பிஜேபி ஐம்பது பேர் இவங்க அப்படி, அதனால தான் சார் பிரச்சனை வருது.
இல்லை இல்லை அப்படி இல்லைங்க. அதாவது மக்களுடைய கருத்து அந்த இடத்துல உங்களுக்கு பிரதிபலிக்குது இல்லை. இப்போ ஒருத்தர் கை தட்டும் போது இந்த எந்த இது
அங்கே வரவங்களாம் மக்கள் மாதிரி தெரியலையா சார்? ஒவ்வொரு கட்சி சார்ந்தவங்களா சார் வராங்க.
அதுதாங்க சொல்றேன். இப்போ அவங்க அதான் அந்த கடமை வந்து அந்த மக்கள் மன்றத்தை நடத்துறவங்களுக்கு இருக்கணும். கட்சியை சேர்ந்து இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர்னா இருபத்தஞ்சு பேர் ஒன்றும்.
ம்.
இப்போ மன்றத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வரல. senthil vel என்ன பண்றாரு, பதிலே சொல்ல முடியாம அவர் வந்து வெளியேறாரு. வெளியேறினவன் என்ன பண்ணணும், போயிடணும். நீ அடியாள கூட்டு வந்து அடிக்கிறவன் யார்? யார் வந்து அடியாள கூட்டு வந்து அடிப்பா?
ரவுடி.
ரவுடி தானே செய்வான். நீ ரவுடி வேலையை தானே செய்யற. அப்போ இந்த போல ரவுடிகளை யார் யார் அதுக்கடுத்த வாய்ப்பு கொடுக்கக்கூடாது.
ம்.
இது போன்ற ரவுடிகளுக்கு யாருங்க வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? இப்போ சேனல் நடத்துறவங்க இது போல ரவுடிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
நிர்வாகம்.
நீங்கள் ரவுடியை கூட்டு வந்து பேச விட்டு, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, பத்திரிகையாளர்னு பேசுனா பத்திரிகையாளர் பொதுவாக பேசு. இன்னைக்கு கோடீஸ்வரன் ஒருத்தர் பேசுறாரு, ஆனால் மணியண்ணன் ஒருத்தர் பேசுறாரு, பெருமாள் மணின்னு ஒருத்தர் பேசுறாரு.
ஆ.
எவ்வளோ பேருக்கு வந்து நம்ம பேசுறதை நம்ம வந்து பார்க்குறோம். இவர்களுடைய நிலைப்பாடு எல்லாமே நீங்கள் பாருங்க. மணி அண்ணன் பேசும்போது ஒரு நாள் ஒரு நாள் பார்த்தா அவர் திமுக ஆதரவாளர் மாதிரி இருக்காரு. ஒரு நாள் அதாவது வந்து அந்த நிலைப்பாட்டை பேசுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பார். திடீர்னு பார்த்தா திமுக இப்படி பண்ணால் தோத்துரும், அதிமுக வளர்ந்து வருது. ஏன் பாண்டேவே எடுத்துங்களேன், பாஜக ஆதரவாளர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவரோட பேசக்கூடிய கருத்துக்கள்ல பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள் பல கருத்துக்கள் இருக்கும்.
சொல்லுவாங்க. நிறைய வைப்பார். பாஜக இந்த தப்பு பண்ணுது, இதை செய்யுதுன்னு பின் பாயிண்ட் பண்ணுவார்.
அவன் தான் அந்த மாதிரி பேசுறவங்க தானே பத்திரிகையாளராக இருக்க முடியும். அந்த மாதிரி பேசுறவங்க தான் பத்திரிகையாளர் இருக்கணும். senthil vel எப்படி பத்திரிகையாளர் ஆவான்? அவன் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற சொம்பு. அவன்
ம்.
திமுக திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற சொம்பு. அப்ப திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற சொம்பு திமுக சொம்புன்னு தானே சொல்லி அவன் கிண்டல் பண்ணுவான். நீ பத்திரிகைக்கார மாதிரி இன்னைக்கு நடந்துக்கிட்ட.
ம்.
senthil vel என்னைக்கு பத்திரிகைக்கார மாதிரி நடந்துக்கிட்டான்? நடந்துக்கவே இல்லைல்ல இருந்தாலும். அப்ப நீ அடியாள கூட்டு வந்து ஒருத்தர் அடிக்கிற, ஒரு கட்சிக்காரன் அடியாள கூட்டு வந்து அடிக்கிற, வெளியே வந்து பிளான் பண்ற. இவரு நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திக் சொல்றாப்புல, நான் தான் கடைசியா உள்ள போனேன், உள்ள போகும்போது வெளியே யாருமே இல்லை, செந்தில் ஆளை கூட்டு வந்து தான் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாமே பொய் சொல்றாரு செந்தில். செந்தில பொறுத்தளவு திமுக எப்படியா ஒரு எம்எல்ஏ சீட்டோ இல்லை அஞ்சு பத்து காசுக்கு ஆசைப்படுறாரா என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்ப அஞ்சு பத்து காசுக்கு ஆசைப்படுறோம்னா கண்டிப்பா கிண்டல் பண்ண தானே செய்வாங்க.
ம்.
அப்ப செந்தில் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா கட்சியில போய் சேர்ந்துரு, உன்னை அங்கே வரவேற்கிறாங்களே, போய் திமுக உறுப்பினராக பேசிட்டு போ, உனக்கு தைரியம் இருந்தா. இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, அடுத்து அதிமுக வந்துச்சுன்னா பத்திரிகையாளர்ன்ற பேரில் அதிமுக ஒத்திக்கணும். அப்படி பாஜக இந்த பத்திரிகையாளர்ன்ற அடையாளத்தை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி ஊரை ஏமாத்துறாங்கன்றது இன்னைக்கு செந்தில் போன்ற ஆள் மாட்டிக்கிறாங்க. அவ்வளோதான் ஒண்ணே ஒன்று.
ம்.
இப்போ நம்ம எத்தனையோ பத்திரிகையாளர் சொல்கிறோம். இப்போ இதில் இவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோன்னா நம்ம அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு அட்ரை வருது, கரெக்டாக பேசுகிறாங்க, எப்படி கரெக்டாக பேச. இப்போ இந்த கோடீஸ்வரன்லாம் பேசுவார், அவர் பேசும்போது நீங்கள் பாருங்கள் சூப்பராக பேசுகிறார். பாண்டே பேசும்போதே சொல்கிறேன், பாண்டே வந்து பாஜகவினுடைய ஆதரவாளர்னு சொல்லுவாங்க. ஆனால் பாண்டே அவர்கள் வந்து நிறையா கருத்தை பாஜகவுக்கு எதிராக ஒரே வார்த்தை சொல்லுவார், எப்பா எனக்கு ஒன்றும் அவங்க பேமெண்ட் தரதில்லை, நான் சொல்கிறத கேட்டால் அவங்களுக்கு நல்லது, என் கருத்தை நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்து நான் வந்து மக்கள் கருத்தை வெளிப்படுத்துறேன்னு.
நல்லது.
அப்போ மக்கள் கருத்தை வெளிப்படுத்துறவன் தான் உண்மையான பத்திரிகையாளராக இருக்கணும்.
ம்.
செந்தில் எப்படி உண்மையான பத்திரிகையாளர் இருக்கணும்? அவன் திமுக கருத்தை வெளிப்படுத்துறான், திமுகவினுடைய கொத்தடிமை தான் செந்தில். அப்போ அவனை வந்து நம்ம எப்படி மதிக்க முடியும்? அப்போ இது போல அடியாள வச்சு அடிக்கிறான். அப்போ இவன் மேலே கேஸ் போட்டு நேரம் அவனை ரிமாண்ட் பண்ணிடணும். ஆனால் இந்த காவல்துறை என்ன பண்ணுது?
ம்.
திரும்ப திமுக ஆதரவாக தான் செயல்படுது. திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ரவுடிகள் யார் மீதுமே திமுக நடவடிக்கையே இல்லை. அது தெளிவாக தெரியுது அந்த இடத்துல பிளான். எக்மோரில் ஒரு இடத்துல நடக்குது, செந்தில் வெளியே வராப்புல பேசி ஆளுங்களை கூட்டு வந்து செட்டிங் போட்டு அடிக்கிறாருன்னு தெரியுது. இத்தனைக்கும் பாஜக மத்திய அரசை மத்திய கட்சியினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய மாநில இளைஞரணி தலைவருக்கே இந்த நிலைமைனா எளிய மக்களான உங்களுக்கு எனக்கு நாளைக்கு எந்த நிலைமை வரும்? செந்திலை போன்றவர்கள்லாம் நாளைக்கு வளர்த்து விடுறது எவ்வளோ பெரிய தீங்குன்றதை தயவு செஞ்சு இந்த ஊடகங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதை இதன் வாயிலாக உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ம். Okay sir. Sir அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.